ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் வீட்டு கோழியை. இவங்களுக்கெல்லாம் சாப்பாடெல்லாம் சாப்பாடு செஞ்சு தான் ஃப்ரெண்ட்ஸ் வச்சா சாப்பிடுவாங்க. அரிசியெல்லாம் சாப்பிடவே மாட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்படி செஞ்சு நான் வைக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். இது என்னென்ன சாப்பாடு தெரியுமா ஃப்ரெண்ட்ஸ்? இதில் வந்து மீன் கழிவு, அரிசி, அப்புறம் எங்களோட வீட்டில் இருக்க முருங்கைக்கீரை, அப்புறம் இந்த கோஸு, எல்லா கழிவும் சேர்த்து. ஆனால் ஃப்ரெண்ட்ஸ், எங்களோட கோழிகளுக்கு நோயின்றது இது வரைக்கும் நான் ஒரு மூணு வருஷமாக கோழி வளர்க்குறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் இது வரைக்கும் நோயின்றது வந்ததில்லை. ஏன்னா அவங்களோட சாப்பாடு பாருங்கள், இப்படி தான் செஞ்சு தான் நான் கொடுக்கணும் இவங்களுக்கெல்லாம். இவங்கெல்லாம் பாருங்கள், இவங்கெல்லாம் பாருங்கள் எவ்வளோ பெரிய ஆளாக இருக்காங்கன்னு. ஆனால் இவங்கெல்லாம் வந்து பொட்டைக்கோழி. ஆனால் ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு விற்கிறதுக்கே மனசு வராது ஃப்ரெண்ட்ஸ். வளர்ப்பேன் வளர்ப்பேன், முட்டை போட வரைக்கும் போடுவேன். இப்போ கூட நாலு சேவல் கேட்டிருக்காங்க, எனக்கு மனசே வரல கொடுக்குறதுக்கு. இங்கே பாருங்கள், அவருக்கெல்லாம் வயசாயிருச்சு. ஆனால் எனக்கு வந்து அதுங்க மேலே உள்ள லவ்வு, எனக்கு அதுங்க மேலே அவ்வளோ லவ்வு. ஏன்னா நான் வந்தால் மட்டும் அமைதியாக இருப்பாங்க இவங்கெல்லாம். வேறு யாரும் வந்தால், என் மகன்லாம் வந்தால் ஒரே சவுண்டு, வேறு யாரோ வந்துட்டாங்க வந்துட்டாங்க வந்துட்டாங்கன்ட்டு. இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் முட்டை ஒரு நாளைக்கு ஒரு நாலு அஞ்சு முட்டை போடும் ஃப்ரெண்ட்ஸ். அது வந்து இருபது ரூபா ஒரு முட்டை கொடுக்குறோம். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சாப்பாடு இல்லைன்னு ஒரே சவுண்டு இவங்க. இப்போ கொண்டு வந்து போட்டதுக்கு பிறகு தான் இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்கள் இந்த இந்த சாப்பாடு. இனி ஈவினிங் வந்து அரிசி போடுவேன். ஆனால் அரிசி சாப்பிடவே மாட்டாங்க, அப்படியே இருக்கும். இங்கே பாருங்க வேணா, இந்த மோசமான ஆள் இந்த இந்த இருக்கான் பாருங்க, வேணும் பாருங்க, இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். குட் இல்லை ஃப்ரெண்ட்ஸ். மனிதர்கள் என்ன ஃப்ரெண்ட்ஸ், மனிதர்கள் இவங்க தான் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாமே. எனக்கு எவ்வளோ கஷ்டங்கள் இருந்தாலும் இவங்களோட வந்து கொஞ்சம் நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணேன்னா எனக்கு அந்த கஷ்டமெல்லாம் எப்படி போகும்னு தெரியாது. அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருக்கும். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இவங்க அவங்களுக்கு இது மாதிரி நான் சாப்பாடு செஞ்சு வைக்காட்டி என்னாலேயே இருக்க முடியாது. அதுங்களுக்கு சாப்பாடு பத்தாது பத்தாது, நான் சாப்பாடு கொடுக்கணும் அப்படின்னே நான் நினச்சிக்கிட்டு இருப்பேன் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், டைமே இருக்காது அவனுக்கு கூவுறதுக்கு. இப்படி தான் கூவுவான், எப்பயும் அவனுக்கு டைம் இருக்காது. ஆ இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், சரியான செல்லம் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து அடுத்த ஆளை பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஒரே சேவல்லாம் ஒரே சவுண்டு. இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இவனை பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஒரே சவுண்டு ஒரே சவுண்டு கொத்திக்கிறது. அதனால இவரை தனியாக ஒரு ரூமில் போட்டு பூட்டி வச்சுருக்கேன். இவர் மோசமான ஒருவர் தான் ராஜா, இந்த இடத்துக்கே ராஜா. எல்லாத்தையும் எல்லாத்தையும் போட்டு எல்லாத்தையும் போட்டு ஒரு வழி பண்ணுவார். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள். அதனால் இவரை அடைச்சி தான் வைக்கிறது.
அடுத்த வர பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இவர் வந்து பாருங்கள், ரெண்டே ரெண்டு குஞ்சு. ஒரு இவர் வந்து ரெண்டே பேரை தான் வச்சுக்கிட்டு இருக்காரு. ம் இப்போ இவர் வந்து பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரெண்டு பேர் தான் இருக்கானுங்க. அவங்களும் வந்து அரிசி வச்சா சாப்பிட மாட்டாங்க. அவங்களுக்கும் சோறு தான் வேணும். இப்படி நான் சமைச்சு கொடு, அப்போ நான் சாப்பிட்றேன். சமைச்சேன்னா நான் சாப்பிட்றேன், இல்லாட்டி எங்களுக்கு சாப்பாடே வேணான்னு அப்படியே பட்னியாகவே இருப்பாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ் எனக்கு ஒரு ஃபீவர் எதுன்னு ஒன்றும் பண்ண முடியாது. அந்த ஃபீவரோடு எந்திரிச்சு இவங்களுக்கு சமைப்பேன் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இவங்களுக்கு இந்த வேலையெல்லாம் முடிச்சுட்டு ஃப்ரெண்ட்ஸ், ஃபுல் வேலையும் இனி முடிக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். ஃபுல்லாக வேலையும் முடிச்சுட்டு அடுத்து சமைக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட்டு சமையல். சமைச்சதுக்கு பிறகு அடுத்து எங்களுக்கு வந்து ஒரு ப்ரொஃபஷ்னல் ஸ்டோர் ஒன்று இருக்குது, அதை பார்க்கணும். பெருசாக இல்லை, நார்மலான ஒரு ஸ்டோர் இருக்குது, அதை பார்க்கணும். இப்படி தான் ஃப்ரெண்ட்ஸ் என்னோடய ஒர்க்கிங் டே ஃப்ரெண்ட்ஸ். டைம் போகிறதே தெரியாது ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்கள் கரெக்டாக எத்தனை மணி? லெவன் தேர்ட்டி, டுவெல் ஆக போகுது friends. Twelve thirty, sorry sorry friends, twelve thirty, one o'clock ஆக போகுது ஃப்ரெண்ட்ஸ். Thank you friends.